சவுதி அரேபியாவில் இன்று மாலை மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமையன்று சவ்வால் பிறையை பார்க்குமாறு அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ள நிலையில் இந்த நிலையில் இன்று பிறை காணப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதனால் மார்ச் 30 நாளை ஈத் பெருநாளாக கொண்டாடப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதனையடுத்து நாட்டில் உள்ள குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு ஈத் பெருநாளுக்கான வாழ்த்துக்களையும் சவுதி அரேபியா அரசு அறிவித்துள்ளது. இதேபோன்று அமீரகத்திலும் பிறை பார்க்கும் குழுவானது அமீரக குடியிருப்பாளர்களை இன்று சவ்வால் மாத பிறையை பார்க்குமாறு கேட்டுக்கொண்டிருந்த நிலையில் இன்று பிறை பார்க்கப்பட்டதாக அமீரக அதிகாரிகளும் உறுதி செய்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து அமீரகத்தில் ஈத் பெருநாளானது மார்ச் 30 ஞாயிற்றுக்கிழமையன்று கொண்டாடப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதனால் இன்று சனிக்கிழமை மார்ச் 29 ரமலான் மாதத்தின் கடைசி நாளாக இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், குவைத், கத்தார், பஹ்ரைன் உள்ளிட்ட வளைகுடா நாடுகள் சவுதி அரேபியாவை பின்பற்றும் என்பதால் நாளை ஈத் பெருநாள் என அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.